ஓம் நம சித்தேஷ்யாஹ. இந்த சந்தியாகல சாமாயத்திற்காக மின்மேலே இணைந்த பவ்யர்கள் அனைவரையும் ஜனனின் தாழ்த்து வருகின்ற வரவேற்று ஆத்மனை ஆராதனை செய்வோம் வாரீர். இந்த சந்தியாகல சாமாய நிகழ்வுகளை தொகுத்தளித்து வழங்கிடுமாறு நெறிப்படுத்திடுமாறு திருமதி ஜெயந்தி அசோக்குமாரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
நன்றிங்க ஜி, அழைத்தமைக்கு மிக்க நன்றி. ஜினவாணி தான் தொகுத்து வழங்குறேன். ஜெயந்தி அம்மா வந்து பக்தி செய்து வணங்குதல் படிக்கிறாங்க, வழங்குறாங்க.
நன்றிம்மா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்க ஜி.
கரெக்டாக தான் சொன்னேன், நீங்க விழிப்புணர்வு இருக்கான்னு செக் பண்ண. நன்றி.
விழிச்சுக்கிட்டு இருக்கேன், பேரை மாத்தி கூப்பிட்டுட்டீங்களே. நன்றிங்க ஜி. இந்த சந்தியா காலத்தில் குவியன் மூலம் குழுமியுள்ள அனைத்து பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. இந்த சந்தியாகால நிகழ்வின் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்கிட பெரிய கொழப்பனூரை பூர்வீகமாக கொண்டு ஆற்காட்டில் வசித்து வரும் நீலகேசி அம்மாவை அழைக்கின்றேன். ஆரத்தியை வழங்கிட வாருங்கள் அம்மா. நீலகேசிம்மா.
நீலகேசி அக்கா.
நீலகேசிம்மா, ஆரத்தி பாட்டல் பாடுங்கம்மா.
பாடுறத ஒரே நிமிஷம். ஜினவாணி, ஜினவாணி, நான் பேசுறது கேக்குதாமா?
கேக்குதுங்கம்மா, பாடுங்கம்மா. ஆரத்தி பாட்டு பாடுங்கம்மா.
இப்ப ஜி ஐயா சொன்னது கரெக்ட் தானே? அசோக் குமார் பொண்ணு தானே நீங்க?
ஆமாங்கம்மா.
பின்ன அவங்க இல்ல, நான் அவங்க பொண்ணுன்றதால அசோக் குமார்னு சேர்த்து சொல்லியிருக்காரு ஐயா, கரெக்ட் தானே?
ஜெயந்தி அசோக்குமார். ஜெயந்தி அம்மா.
அம்மா ஜெயந்தி அசோக் குமாரோட பொண்ணு தானே நீங்க?
ஆமாங்கம்மா.
அது கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, அதனால சொல்ல வரேன். இப்ப நான் பாடுறேன். ஓகே. ரத்னத்ரய ஆரத்தி. நாம் அடைந்த பாக்கியமே மும்மணி, நற்கதிக்கு சோபனமா மும்மணி, சேமம் செய்திடும் மும்மணி, செல்கதிக்கு நற்றுணையா மும்மணி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, திருமணியா மும்மணிக்கு தீபாரதி, பாவம் போக்கும் நன்மணிக்கு தீபாரதி, பவித்ரமாம் மறுமணிக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, திருமணியா மும்மணிக்கு தீபாரதி, எட்டு அங்கம் கொண்ட நல் காட்சியை பணிவோம். இறுதியிலா இன்பம் சேர்க்கும் ஞானத்தை அணிவோம். மட்டில்லாத பெருமையை சேரும் நல்லொழுக்கமாம் மாட்சியதன் பெருமை பாடி ஆரத்தி புரிவோம். தீபாரதி ஜெய தீபாரதி, திருமணியாமும் மணிக்கு தீபாரதி. முக்தி நெறி காட்டி வைக்கும் மும்மணிக்கே, மோகவினை மாய்க்க வந்த மும்மணிகட்கே, பக்தி நெறி பாதை காட்டும் மும்மணிகட்கே, பகவான் சொன்ன மும்மணிக்கே ஆரத்தி புரிவோம். தீபாரதி ஜெய தீபாரதி, திருமணியா மும்மணிக்கு தீபாரதி. பஞ்சமகாவிரதம் வளர்க்கும் அன்னையும் ஆகும், பாருலகோர் போற்றவரும் பவித்திரமாகும். தஞ்சமென்று வந்தவர்க்கு தந்தையும் ஆகும், தாழ்விலா மங்களம் தரும் கற்பகமாகும். தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, திருமணியாமும் மணிக்கு தீபாரதி. பாவம் போக்கும் நன்மணிக்கு தீபாரதி, பவ்யரை உய்ய வைக்கும் தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, திருமணியாமும் மணிக்கு தீபாரதி. ஜெய் ஜினேந்திரா சம்யக் தர்சனம். நன்றி, அழைத்தமைக்கு நன்றி ஜனவாணி. ஹலோ.
மிக்க நன்றிங்க. அருமையாக ரத்னத்ரய ஆரத்தியை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. இந்த சந்தியா காலத்தில் அடுத்த நிகழ்வாக லகு பிரதிக்கிரமணம்.
நன்றிமா.
இதனை அனைத்து சகோதரிகளும் கூடி இதை வாசிப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீ நம்பர் போட்டுருமா?
போடுறேங்கம்மா. விமலாம்மா, நீங்க முதல்ல அப்படியே ஆரம்பிச்சிருங்க, நான் நம்பர் போட்டுட்டே வரேம்மா.
ஜினவாணி, நான் சொல்லும் போது சொல்லுமா, எனக்கு கரெக்டா எனக்கு எத்தனாவது நம்பர் சொல்லிடு ஜினவாணி.
நான் சொல்றேன். இல்ல, நீங்க தான் ஆரம்பிச்சிடுங்கம்மா.
நான் ஆரம்பிச்சுட்டுமா?
நம்பர் 1 உங்களுக்கு இருக்குமா, நீங்க ஆரம்பிச்சிடுங்க அப்படியே.
சரி, ஓகே.
ரெண்டு போட்டாங்க.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நம சித்தேபக நம சித்தே நம நம சித்தே நம சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாயை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். அடுத்தவங்க படிக்க சொல்லுமா ஜினவாணி.
ஜினவாணி,
நான் தர்சன ஸ்துதி படிக்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன்மா.
ஜினவாணி. ஆம்,
நீங்க
சரி சரி, நீங்க படிங்க. அந்த படினே நான் இதை படிச்சுட்டேன். எனக்கு தர்சன சுதி இல்லம்மா என்கிட்ட. தர்சன சுதி படிங்க,
சரிங்கம்மா.
அப்புறமாவே இதை படிக்கலாம்.
அம்சாக்கா.
நீங்க தர்சன சுதி படிங்க.
அம்சம்மா, என்னப்பா?
தர்சன சுதி படிங்கம்மா, அப்புறமா இது படிக்கலாம். என்கிட்ட தர்சன சுதி இல்லாதால இதை படிச்சுட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரிங்கம்மா.
ஓகேங்கக்கா, ஓகேங்கக்கா.
அம்சாம்மா, தர்சனஸ்துதி.
அம்சாக்கா.
படிக்கிறேம்மா. தர்சன ஸ்துதி படிக்கிறேம்மா.
தர்சன ஸ்துதியில இருந்து ஆரம்பிச்சு.
தர்சன ஸ்துதியா?
ஆமா ஆமா.
சரிம்மா, படிக்கிறேன்.
ஆமாங்கக்கா, ஆமாங்கக்கா, அதுல இருந்து ஆரம்பிச்சு.
ஆமாங்கம்மா, தர்சனஸ்துதி படிங்கம்மா.
சரி சரி, படிக்கிறேன். படிக்கிறேன்பா. தர்சனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம் மங்களம் பகவான் அர்கன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜிக்கு வந்தனம் வந்தனம். நமோ ரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். ஓம் நமஹ சித்தேபியஹ ஓம் நமஹ சித்தேபியஹ ஓம் நமஹ சித்தேபியஹ. சிதானந்தய ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். அடுத்தவங்க தொடருங்கம்மா.
ஜெயந்தி அக்கா.
அது வரேன்ப்பா. ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது.
மேலும் 3 தண்டங்கள் மன, வசன, காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம் இம்சானந்தம், மிருக்ஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஜ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருமா பிரேமா?
பிரேமாம்மா.
படிக்கிறோமா? ஏ பிரபு, நாங்கள் மித்யாதவசத்தினால் அந்தான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், இதர நிகேதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயு உடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம், 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூட்ச்மம், பாதரவம், பரியார்த்தம், நிர்வருத்தி பரியார்த்தம், லப்தியா பரியார்த்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தியிருந்தால் மற்றும் பயமுறுத்தியிருந்தால், மற்ற உயிர்களை துன்புறுத்தி இருந்தாலும் மற்ற இவற்றின் மேலே ராக தோஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வேதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போது ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்த.
ஹே பகவான், என்னுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நான் பேசும் பொழுதும் நடக்கும் பொழுதும் அசையும் பொழுதும் புரண்டு படுக்கும் பொழுதும் வழியில் தூங்கும் பொழுதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் பொழுதும் என்னுடைய மனவாசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நான் படிக்கட்டுமா?
ஏ பகவான், ஏ பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் என் காலின் கீழே வரும்போதும், நான் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமட செய்திருந்தால், மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம்.
முனீந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
குணவாணி நான் படிக்கட்டுமா?
நீலகேசி அக்கா படிங்க. நீலகேசி படிங்க.
படிங்கம்மா.
ஒரே ஒரே பிரபு, நான் நிர்மாலிய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால் சாமாயகத்தில் 30. கேக்குதாமா?
நிர்மலாமா மியூட் பண்ணிக்கோங்களேன்.
என்னம்மா?
பண்ண சொல்றேன், அவங்களது சவுண்டா இருக்கா? படிங்கம்மா. நீலகேசி அம்மா.
பிரபு, நான் இந்த இதுதானே பிரபு, நான் நிர்மாலிய பொருள்கள் அதானம்மா?
ஆமா ஆமாம்மா.
அதான் பிரபு, நாங்கள்
நிர்மாலிய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால் சாமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நான் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எனக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்தவங்க படிமா.
ஜினவாணி.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி உணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்ம க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். சாரிம்மா அம்சாமா, நீங்க படிக்கணும், மாறி படிச்சுட்டேன். அம்சாமா படிங்கம்மா.
அம்சா.
அம்சாம்மா அடுத்தது நீங்க படிங்கம்மா.
படிக்கட்டுமா?
படிங்க. எங்களுக்கு
எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் இடுவதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் எங்களுக்கும் எண்ணம் கொள்வேன். இனிமையான வசனம் பேசுவோம். விரதமாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
வாசுதத்தை வந்திருக்காங்க, படிங்க.
பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய
அக்கா.
வாசக்கா, வாசு வாசு வந்திருக்காங்க அவங்க.
நீங்க படிங்க.
சரிம்மா, படிக்கட்டுமா? ஓகேம்மா.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். சாரிப்பா, லேட்டா ஜாயின் பண்ணிட்டேன். ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம்.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணத்தை வழங்கிய அனைத்து சகோதரிகள் தாய்மார்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த சந்தியாகால நிகழ்வில் பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட எனது தாயார் ஜெயந்தி அசோக்குமாரன் அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா, பக்தி செய்து வணங்குதலை வழங்கிடுங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிமா. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு
அதோ மத்திய
அதோ மத்திய ஊர்த்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கணஞ்ச திரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுரம்சி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தியே விஷபாதி மகாவீரிய பரியந்தான் பிரணமாமியகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலம் உள்ள 8வது பிருத்திவின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சம் யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களுள்ளான ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகான சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் இந்த பரமேஷிகளுக்கும் சித்த பரமேஷிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித்த 720 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர வித்தியமான சமோசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்ருத்திம ஜினாலய ஜனபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜனம் ஹஸ்தவலம்பித தசலட்சண தச தர்மேபியோ ஷோடச பாவனகரணபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்சசமதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சரியபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்யாசாதன தியானுகோஷ்டிதாய புரோஷ்டோத்யோதனாய சர்வதோஷ பிராசித்தேபியோ ஞானவர்ணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜெயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ அஜித ஆதிபகவன் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்கசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜனபங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வர்களுக்கும் திரிகர்ண சுத்தியாக மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதம் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமயத்தர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தானந்த வரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
மிக்க நன்றி, மிக்க நன்றிங்கம்மா. பக்தி செய்து வணங்குதலை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. இதை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக
என்ன ஒரு பாட்டு பாடு.
ஜினவர பாடல்கள் யாரேனும் ஒன்றோ அல்லது இரண்டு பாடல்களை பாடிவிட்டு நம்ம பக்தி படிக்க தொடங்கலாமாமா?
படிக்கலாம்ப்பா. இன்னைக்கு வேற ஏதாவது ஒரு பாட்டு மட்டும் யாரையாவது பாட சொல்லிடுங்க.
இன்னைக்கு
நாம நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
அதான் பாடல் யாராவது ஜினவர பாடல் பாடுங்கம்மா. யாராவது பாடுறீங்களா?
அம்சாக்கா பாடுங்க.
ஹம்சாம்மா, நிர்மலாம்மா.
மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. இளம் காற்றும் விண்வெளியில் உந்தன் புகழினை பாடிடுதே. அந்த மேகங்கள் அதை கேட்டு விண்ணில் நாட்டியம் ஆடிடுதே. இந்த கண் கொள்ளா காட்சி தன்னை கண்டு என்னையே நான் மறந்தேன். மகாவீர பிரபு தேவா உம்மை சரணடைந்தேன் நானே. மகாவீர் பகவானுக்கு ஜெய். அடுத்தவங்க பாடுங்கம்மா.
நன்றிங்கம்மா. அடுத்தவங்க யாராவது பாடுறீங்களாம்மா? நீலகேசி அம்மா. ஜி சொல்லுங்க ஜி. இருங்க ஒரு நிமிஷம் ஜி. ஜி சொல்லுங்க ஜி.
லைவை கட் பண்ணிட்டு அந்த பிரேமாவை சந்தையை தீர்த்துட்டு போயிடலாங்களா?
சரி, சரிங்க ஜி.
ஏன்னா கம்மா போட்டுட்டே போயிட்டு இருக்கோம்.
சொல்லு.
ஒரு சின்ன இல்லைங்களா?
சரிங்க ஜி.
தெரியுங்க, வணக்கம் சார்.
அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இல்ல இது பாடி உலக நன்மை வேண்டல் பாடி முடிச்சிடுவார் ஜி. இல்லைன்னா
அப்புறம் பக்தி பிராக்டிஸ் ஒன்றா படிச்சுக்கலாம்.
சரிங்க ஜி. நீங்க தான் பாடுங்க ஜி உலக நன்மை வேண்டல்.
திங்கள் மாறி பெய்க திருவரம் வளர்க செங்கோல் நன்கினிதரசன் ஆள்க நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. Jinakanchi Sevadhall committee நடத்தும் சந்தியாகல சாமாயத்திற்காக மின்மேடை இணைந்த பவ்யர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து மீண்டும் அடுத்த முறையில் சந்திக்கலாம். அதுவரை நம்முள் ஆழ்ந்த இறைவனை தியானிப்போம்.